எனக்கு ஊரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம் என்னை சினிமாவிலும் அரசியலிலும் அறிமுகப்படுத்திய எங்கள் ஆசான் சொக்க தங்கம் மதுர சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம் இங்கு வருகை திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம் முக்கியமாக மேடைக்கு முன்னால் இருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்கள் முக்கியமாக அண்ணன் சிறு தயாரிப்பாளர் சங்கம் அன்பு செல்வன் அண்ணன் மற்றும் இனிமேல் அவரை வந்து சின்ன கேப்டன் தான் சொல்லணும் திரு ஜெய் ஆகாஷ் அவர்கள் ஏன்னா கேப்டன் அவர்கள் ஐம்பத்தி மூணு இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார் சாதாரண விஷயம் கிடையாது ஐம்பத்தி மூணு டைரக்டர் அறிமுகப்படுத்திருக்கிறார் நானூற்றி மொத்தம் நானூற்றி இருபது பேரை சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியவர் புரட்சி கலைஞர் யாருமே கிடையாது இதுக்கு முன்னாடி உள்ள நடிகர்கள் எந்த நடிகர்களும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது அடுத்ததாக நம்ம ஆனந்த ஐஜேகே மாநில துணைத் தலைவர் ஆனந்த முருகன் அவர்கள் மற்றும் மேயருடைய தந்தையார் அவர்கள் மற்றும் எங்களுடைய சக கலைஞர் தம்பி பிர்லா போஸ் அவர்கள் மற்றும் ராஜ்மித் ராஜ்மித்ரன் அவர்கள் மற்றும் ஆஷா மேடம் அப்புறம் கவிதா அப்புறம் கீர்த்தி சங்கீதா எங்களுடைய ஒளிப்பதிவாளர் நிலா பாண்டியன் திரும்ப ஒரு டைட்டில் அப்படி தான் போடணும் கருப்புநிலா பாண்டியன் அப்படின்னு அடுத்ததாக என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகிறிருக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய என்னுடைய தம்பி சம்பத்ராம் மற்றும் எங்களுடைய முதலாளி என்னுடைய டார்லிங் நாங்கள் அன்பா ரமணா சார் தான் சொல்லுவோம் எல்லோருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம் என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்கோங்க குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க சினிமா சினிமா அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல் தமிழில் அதுக்கு பேர் சலனம் சலனம் அதாவது ஆரம்ப காலத்தில் அது ஊமை படமா இருந்தது அதனால நம்ம தமிழ்ல அதை வந்து சலனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க பதினெட்டாவது பத்தொன்பதாவது செஞ்சுரியில் இந்த சினிமா ஆரம்பிக்கப்பட்டது எட்வர்ட் மற்றும் சார்லஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல எட்வர்டுங்கிறவர் இதை கண்டுபிடித்தார் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல சார்லஸ் அப்படிங்கிறவர் இதை மேம்படுத்தினார் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் தாமஸ் ஆல்வா எடிசன் புதுசா ஒரு யுக்தியை கண்டுபிடிச்சு மோசன் அப்படி கொண்டு கொண்டார் அதுக்கப்புறம் லூமியர் பிரதர்ஸ் இந்த சினிமாவை உலகத்திற்கு கொடுத்தார்கள் இந்தியாவில் ஆலமாரா அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தமிழ்நாட்டில் நடராஜ முதலியார் காளிதாஸ் அப்படின்னு ஒரு படத்தை உருவாக்கினார் தமிழில் முதல் முதல்ல சினிமா என்டர்டைன்மெண்டாக தான் இருந்துச்சு பொழுதுபோக்காக தான் இருந்துச்சு ஆனால் இப்போ சினிமா பல பேரோட வாழ்வாதாரமாக இருக்கு நான்லாம் இன்னைக்கு முப்பத்தாறு வருஷம் நான் சென்னையில் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு இன்னைக்கு சென்னையில மூணு வீடு இருக்கு கார் இருக்கு என் பசங்க ரெண்டு பேரை டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கேன் அதற்கு ரெண்டு காரணம் ஒன்னு புரட்சி கலைஞர் கேப்டன் இன்னொன்னு சினிமா இந்த சினிமா சாப்பாடை தான் நான் இன்னை வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் ஏன்னா என்னுடைய தந்தையார் அவர்கள் சினிமா தேட்டரை வச்சிருந்தாரு இருபத்தஞ்சி பைசா டிக்கெட்டு தர டிக்கெட்டு ஐம்பது பைசா பெஞ்சி டிக்கெட்டு ஒரு ரூபாய் சேர் டிக்கெட்டு சின்ன வயசுல இருந்தே நான் அந்த சினிமாவில் உள்ள வந்துட்டேன் சினிமா தேட்டரில் டிக்கெட்டு கிழிக்கிறதுல வால் போஸ்ட் ஓட்டுறதுல இருந்து ஆபரேட்டர் வேலை பார்த்ததுலருந்து க்ளீன் பண்ணுற வரைக்கும் எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன் அப்போல்லாம் ஃபிலிம்மு அது ரிவைன் பண்ணி எல்லாம் பண்ணணும் இன்னைக்கு அது டிஜிட்டல் ஆயிடுச்சு ஸோ சினிமாவில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும் எல்லாம் தெரியும்ல கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அதனால தான் சினிமாவை பற்றி யாராவது பேசினா தப்பாக பேசினா கோபம் வரும் சும்மா காசை வாங்கிக்கிட்டு சினிமா தெரியாமல் போய் சோசியல் மீடியாவில் பேசக்கூடாது நிறைய பேர் அதை பெஞ்ச் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க கண்டன்ட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் கண்ட்டை எடுத்துக்கங்க சினிமா தெரியாமல் இருக்கிறாங்க சினிமா மாஸ் மீடியா சாதாரண விஷயம் கிடையாதுங்க சினிமாங்கிறது சினிமாவை வச்சு ஆட்சியை பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் ஆந்திராவில் அவ்வளவு பவர்ஃபுல் மீடியா மாஸ் மீடியா அந்த சினிமா அந்த சினிமாவில் வரணுங்கிறதுலாம் வர பிரசாதம் சாதாரண விஷயம் கிடையாது அது இருபத்தி நாலு கிராஃப்ட் எந்த கிராஃப்ட்ல வந்தாலும் சரி அது சாதாரண விஷயம் கிடையாது அதே போல நடிகர் ஆகணும்னா சிவனுடைய கடைக்கான் பார்வை பட்டால் மட்டும்தான் நடிகர் ஆக முடியும் அரிதாரம் பூச முடியும் இன்னைக்கு ஒரு நடிகர் ரோட்ல போனா ஆள் பார்ப்பான் ஆனா ஒரு ஐஏஎஸ் ஆபீசரோ ஒரு ஐபிஎஸ் ரோட்ல போனா தெரியாது சினிமா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் மீடியா இன்னைக்கு நம்ம அண்ணன் அன்பு செல்வன்லாம் இன்னைக்கு அண்ணா போராடுறாங்கன்னா அதுக்கு தான் ஒரு பிரச்சனை வந்துச்சு டைரக்டர் போன் பண்றாரு அன்பு செல்வன் ஏ பண்ணடா நான் பார்த்துக்கறேன்டான்னு தைரியம் கொடுக்குறாரு அவரு அந்த மாதிரி உறுதுணையாக இருக்கணும் சினிமாங்கிறது அவ்வளோ ஒரு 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 பொக்கிஷங்க இதுலலாம் நம்ம எல்லாம் இருக்கிறோம்னா அதெல்லாம் நம்ம எல்லாம் கடவுள் கொடுத்த வர பிரசாதம் நான் இன்னைக்கு தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் இந்தி ஆகிய ஐந்து மொழியில இருநூத்தி முப்பத்தி ஏழு படம் பண்ணிருக்கிறேன் நாற்பத்தி ஏழு சீரியல் நடிச்சிருக்கிறேன் பதினாறு விளம்பர படம் நடிச்சிருக்கிறேன் இதுக்கெல்லாம் காரணம் புரட்சி கணகர் அவருக்கு மீண்டும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அந்த சினிமா அப்படிங்கிறது தான் மூல காரணம் இன்னைக்கு எல்லாருமே அந்த சினிமாவில் இருக்கும் சினிமா சாப்பாடை தான் சாப்பிட்றோம் நான் எங்க போனாலும் எப்போ போனாலும் ஒரு விஷயத்த சொல்லுவேன் நம்ம எந்த தொழில நம்ம விடாம பிடிச்சிட்டு இருக்கோமோ அந்த தொழில் நம்மளை கைய விடாது நான் எல்லா மேடையிலும் இதை நான் சொல்றேன் எந்த தொழில நம்ம விடாம பிடிச்சிட்டு இருக்கிறோமோ அந்த தொழில் நம்மளை வந்து கைய அடுத்ததாக இயக்குனர் சாய் பிரபா பத்தி சொல்லியே ஆகணும் நான் அவருடைய மூணு படங்கள்லயும் நான் தொடர்ந்து நடிச்சிருக்கிறேன் முதல் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணாரு அண்ணா இந்த மாதிரி ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன்னா எனக்கு நீங்க நடிச்சு கொடுங்க அப்படின்னு அப்புறம் அப்புறம் ஷார்ட் ஃபிலிம் சொன்னார் அப்புறம் ஆனால் அது பெரிய படம் தான் இப்போ நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க அண்ணா வாங்கண்ண ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னா இல்லை ஒரு பைலட் எடுக்கணுன்னா சொல்கிறாங்க ஆனால் ஃபியூச்சர் ஃபிலிமே எடுத்துடுறாங்க தம்பி அப்படி தான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன கூப்பிட்டாரு நான் போனேன் தொடர்ந்து அவருடைய படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறார் எல்லாரும் சொன்ன மாதிரி சிறிய வயசில் கடின உழைப்பு எனக்கு தெரிஞ்சு நான் வந்துட்டு முப்பத்தாறு வருஷம் சினிமாவில் இருக்கேன் அப்புறம் அதிக நாள் இரவு வேலை செஞ்ச படம் இதுதான் ஒரு எட்டு நாள் என்னை எங்களை நைட்டுலாம் போட்டு நான் பிர்லா போஷன்னா ராஜமுத்திரன் ராத்திரி அவர் என்னன்னு தெரியல அமெரிக்காவில் பறக்க வேண்டியவர் இங்கே பறந்துட்டார் பகல் இரவு இரவு பகல் அவருக்கு ராத்திரின்னா சுறுசுறுப்பாகிடுறாரு அதே மாதிரி நல்ல உழைப்பாளி எந்த ஒரு ஈகோவையும் நீங்கள் வச்சுக்காதீங்க சார் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க சார் உங்கள்கிட்ட நம்பிக்கை இருக்குது உழைப்பு இருக்குங்க உண்மை இருக்குங்க இந்த மூணு இருந்தா வாழ்க்கையில நம்ம தன்னால மேல வந்துடலாம் உண்மை உழைப்பு நம்பிக்கை இந்த மூணு இருந்தா நான் அதனாலதான் உண்மையை பேசுறேன் வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டு பேசுறேன் நியாயமா இருக்கிறேன் விசுவாசமா இருக்கிறேன் தப்புன்னா தப்புன்னு சொல்றேன் உண்மை உழைப்பு நம்பிக்கை ஏன்னா நாங்கள் கேப்டன் ஸ்கூல்ல இருந்து வந்தவங்க கேப்டன் எங்களுக்கு கத்து கொடுத்த பாடம் இது உண்மையா இருக்கணும் உழைக்கணும் நம்பிக்கா இருக்கணும் விசுவாசமா இருக்கணும் அது உங்ககிட்ட இருக்கு நீங்க மிகப்பெரிய டைரக்டர் நீங்க யோசிக்க யோசிக்க சகிலா மேடம் சொன்ன மாதிரி தான் சிறிய நடிகர்கள் தான் பெரிய நடிகர்கள் சிறிய இயக்குனர்கள் தான் பெரிய இயக்குநர்கள் சிறிய தயாரிப்பாளர்கள் தான் பெரிய தயாரிப்பாளர்கள் சூப்பர் குட்டு பிலிம்ஸ் என்ன அவர் வரும்போதே வந்து ஆர்பி சௌத்ரி அண்ணா வந்து கோடி கணக்கில் வச்சுட்டா படம் எடுத்தாங்க கிடையாது அதே மாதிரி அப்போதுல இருந்து ஜெமினி ஆகட்டும் விஜயாவாகட்டும் எல்லாமே என்ன பெரிய மூலதனத்தை வச்சா படம் பண்ணாங்க கிடையாது அதே மாதிரி டைரக்டர் சங்கர் சார் வந்து பெரிய ஃபர்ஸ்ட் எடுத்தவன பெரிய படமா பண்ணாங்க கிடையாது அதனால நீங்க பாகுபாடு பார்க்காதீங்க நமக்குள்ள ஒரு இன்ஃபிரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வளர்த்துக்காதீங்க நம்ம தான் பெரிய ஆளியா நம்ம தான் சினிமா நம்ம இந்த சினிமாவில் இருக்கிறோம் இனிமேலும் இருப்போம் பிறந்தாலும் சினிமா தான் வாழ்ந்தாலும் சினிமாதான் இறந்தாலும் சினிமாதான் அதே மாதிரி பால் பாண்டி தம்பியை பற்றி சொல்லணும் மூணு படத்துலையும் நான் வேலை செஞ்சிருக்கிறேன் அவர் கூட இந்த படமும் கடினமாக எடுத்திருக்கிறாரு மேக்கிங் சினிமாவில் நம்ம சொல்லுவோம் டேக்கிங் மேக்கிங் அப்படின்லாம் சொல்லுவோம் மிக பிரம்மாண்டமாக பண்ணிட்டார் எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஹெலிகாப்டர்னா ஒரு நூறு படமோ நூற்றம்பது படத்தில் தான் அந்த ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் ஒரு நூறு நூற்றம்பது படத்துக்குள்ள தான் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்கு ஆனால் ஒரு நூறு நூற்றம்பது படத்தில் தான் அது யூஸ் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தில் ஊருக்கு உழைப்பானில் ஹெலிகாப்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி கமல் சார் படத்தில் குரு படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க அதே மாதிரி போட்டு சீக்வன்ஸ் வந்து அப்போது ஜெய்சங்கர் சார் படம் வல்லவன் ஒருவன் சிஏடி சங்கர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரோட இதே கனி ஒரு சில படங்களில் தான் இந்த கண்டை இந்த இதை இந்த சீக்வன்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க இவர் அதே மாதிரி அவர் தயாரிப்பாளர்கிட்ட சார் எனக்கு தெரியாது சார் எனக்கு ஒரு முப்பது கார் வேணும் சார் நீ என்ன பண்ண வேலை மதியம் ரெண்டு மணிக்கு சொல்லுவார் அவர் நைட்டு கரெக்டாக ஒன்பது மணிக்கு முப்பது காரம் கொண்டு வந்து பாட்டிடுவார் சார் நம்ம நாளைக்கு போகிறோம் சார் நம்ம கோவா போகிறோம் சார் எனக்கு போட்டு வேணும் சார் எல்லாம் ரெடி பண்ணுங்கள் சார் உடனே ரெடி பண்ணுவார் நாலு போட்டு ஸ்பீடு மோட்டர் போட்டு எல்லாமே ஹெலிகாப்டர் அதே மாதிரி தான் சார் என்ன பண்ணுங்களோ எது பண்ணுங்கள் சார் நம்ம போகணும் சார் ஹெலிகாப்டரில் போகணும் சார் பாவம் அவர் என்ன பண்ணாரோ தெரியல சண்டை போடுவாங்க ஆஷா மேடத்துக்கும் டைரக்டருக்கும் ஸ்பாட்டில் சண்டை வரும் நியாயமான சண்டை நியாயமான கோபம் எங்கள் தலைவர் எப்படி நியாயத்துக்கு கோபப்படுவாரோ அதே மாதிரி நியாயமா இருக்கும் அந்த விஷயம் அவங்க சண்டை போடும் போது அந்த விஷயம் அவருக்கு அவர் சைடில் நியாயமா இருக்கும் இவங்களுக்கு தயாரிப்பாளருக்கு அவங்க சைடில் அது நியாயமா இருக்கும் ஆனால் ஒரு நல்ல அருமையான ஒரு படைப்பை படைப்பை அவங்க கொடுத்துருக்குறாங்க என்ன நம்ம தம்பி பிர்லா போஸ் சொன்ன மாதிரி முப்படைகளும் தரப்படை ஆகாய்படை விமானப்படை கடல் படை எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்கேன் நானும் தான் அண்ணன் ராஜுத்திரன் சொன்னோம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்க அந்த குதிரை யானையை மட்டும் யூஸ் பண்ணலையா என்ன குதிரையும் யானையும் மட்டும் இல்லையாங்க அதையும் வச்சு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குமே இன்னும் போஸ்டர்ல அப்படியே குதிரை யானை ஹெலிகாப்டரு இதெல்லாம் போட்டு அந்த அதுதான் போட்டிங்கன்னா பெரிய படமாக இருக்குமே அப்படின்னு நானும் அண்ணன் ராஜமுத்திரனும் பேசிக்கிட்டு அதை அவர் சொன்னார் குதிரை கூட ரெடியாக தான் இருக்குது அப்படின்னார் நல்ல வேலை படம் முடிஞ்சிச்சு அதனால் அதாவது தயாரிப்பாளரை பற்றி சொல்லி ஆகணும் அது ஷூட்டிங் முடித்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே கூகுள் பேயில் பணம் வந்துச்சு சார் வந்துருங்க புத்தூரில் ரூம் போட்டாச்சு சார் வந்துடுங்க சார் ஒரு ஃபோன் தான் பண்ணுவார் நாங்கள் கிளம்பிடுவோம் ஏன்னா எங்களுக்கு அது ஒரு குடும்பமாக இருந்தது உண்மையிலே சொல்லணும்னா டைரக்டர் கூட வேலை செய்கிறதுக்கும் நம்மளுடைய டார்லிங் ப்ரொடியூசர் கூட வேலை செய்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நான் நிறைய சீரியல் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் இருந்தாலும் அவங்க கூப்பிடும்போது நான் இவங்கக்கிட்ட வந்து மே மேட்ச் பண்ணி இவங்க சொல்லிட்டு சீரியல் அந்த நேரம் சுந்தரியை நடிச்சுக்கிட்டு இருக்கேன் சன் டிவியில் சீரியல் இருக்கிறேன் அங்கே பூரா நைட்டு நடிப்பேன் அடுத்த நாள் காலையில் காரில் வர முடியாது ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவே நடிச்சுட்டு காலையில் நாலு மணிக்கு பஸ்ஸ பிடிச்சி இங்கே வந்துடுவேன் எட்டு மணிக்கு இங்கே வந்துடுவேன் சீரியல் நடிச்சுட்டு திரும்ப இங்கேருந்து இருந்து நைட்டு அங்கே போவோம் ஆனால் அவர் ரொம்ப வசதி எனக்கு நைட்டு நைட்டு ஷூட்டிங் வச்சார் இங்கேயும் நடிச்சுட்டு அங்கேயும் போயிட்டு இந்த பஸ்ஸில் போகும்போது தான் தூக்கம் அதனால் நிறையா பேசுவேன் மைக்கு கிடச்சா நம்ம சினிமாவும் அரசியலும் மணிக்கணக்கில் பேசுவேன் இருந்தாலும் டைம் ஆகிடுச்சு நம்ம சார் சொன்ன மாதிரி ஏன்னா நான் நான் நாளைக்கு சங்கராபுரம் போகணும் இப்போ நைட்டு கிளம்பணும் நாளைக்கு அங்கே ஷூட்டிங்கு அதனால் முக்கியமாக தயாரிப்பாளர் நம்மளுடைய நாங்கள் செல்லமாக ரமணா சார்னு சொல்லுவோம் அதே மாதிரி மேடம் ஆஷா அதே போல் அவங்களுடைய சாய்பிரபா டீம் அவங்க தம்பியோட டீம் அவங்களுடைய ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஜேடி அந்த கோ டைரக்டரு அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூரா சின்ன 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 பசங்க தான் அப்படியே தீயாக நிற்கிறாங்க இப்போ ஃபயராக நிற்கிறாங்க அருமையான வேலை செய்கிறாங்க நல்ல ஒரு டீம் அடுத்த படமும் வந்து தயாராகிடுச்சு டைரக்டர் சார் அடுத்த படத்துலையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருங்க மேடையிலே நான் கேட்டிருந்தேன் வாய்ப்பு கொடுத்தா திருநெல்வேலி அல்வா வாய்ப்பு கொடுக்கலன்னா திருநெல்வேலி அருவா நேட்டிவ் திருநெல்வேலி வாய்ப்பு கொடுத்துருவாரு அதனால் அந்த ட்ரெயிலரை நம்ம பார்த்துருப்போம் மிக அருமையாக இருந்தது படமும் நிச்சயமாக நல்லா இருக்கும் ஏன்னா நான் பிர்லா போஸ் தம்பி அண்ணன் ராஜமித்ரன் அண்ணன்லாம் அந்த சீன் பண்ணும்போது நாங்கள் உண்மையில் எங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிடையாது ஆர்டிஸ்ட்டுக்களை வந்து ஈகோ இருக்கக்கூடாது அதில் நான் இதில் தெரிஞ்சுக்கிட்டேன் நான் வந்து முப்பத்தாறு வருஷம் ஆகுது ஒரு இரநூத்தி முப்பத்தேழு படம் நடிச்சிருக்கிறேன் நாங்கள் அது அதை டிஸ்கஸ் பண்ணி அந்த மூணு பேரும் நானும் பிர்லா போஸ் தம்பி அண்ணன் எல்லாம் உட்காந்து டைரக்டர் சொன்னதை எங்கள் சைடில் நாங்கள் எப்படி அதாவது அவரு தனியாக பண்ணிட்டு போகலாம் அவர் பேர் எடுக்கலாம் ஆனால் சீன் நல்லா இருக்கணும் சீக்வன்ஸ் நல்லா இருக்கணும் கதையோடு அது வரணும் அப்படிங்கிறத மூணு பேரை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு தடவைக்கு நாலு தடவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை வந்து டயலாக் எல்லாம் வச்சு பேசி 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 மானிட்டர் பார்த்து அது ரொம்ப அழகாக அதை வந்து நாங்கள் வந்து டைரக்டர் எங்களை வந்து கையாண்டார் அவருக்கு எங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் என்னுடைய வாழ்த்துக்கள் பேச்சில் நிறைய இருந்தால் எடுத்துக்கோங்க குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் மீண்டும் சந்திப்போம் வணக்கம்